ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வடலூர்ல இருக்க வள்ளலார் திருக்கோவில் பற்றிய சுவாரஸ்யமான ஒரு சில முக்கியமான தகவல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1872ல தான் தைப்பூசம் அன்னைக்கு வள்ளலார் வந்து இங்கே ஜோதி தரிசனம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கார், துவக்கியிருக்காரு. அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த விழா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விமர்சையாக கொண்டாடுறாங்க. தைப்பூசம் அன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஞான சபையில 7 திரையில விளக்கிய நிலையில ஜோதி தரிசனம் காண முடியும். அன்னைக்கு காலை வந்து 6:30 மணி, அப்புறம் 10 மணி, மதியம் 1 மணி, இரவு 7 மணி, அப்புறம் 10 மணி, மறுநாள் காலை 5:30 மணி என 6 நேரங்களை பார்த்தீங்கன்னா 7 திரைகளும் நீக்கப்படும் சொல்றாங்க. மாசம் மாசம் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திர நாட்கள்ல இரவு 8 மணிக்கு அரை திரைகளை மட்டுமே விலக்கி 3 முறை பார்த்தீங்கன்னா இந்த ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம வள்ளலார்னா மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா தர்மசாலை. ஸோ இங்க வந்து தர்மசாலை அமைத்து அன்னதானத்தையே வந்து துவக்கியிருக்காங்க. இது எப்போனா 1867 மே 23 இருந்து தர்மசாலை அமைத்து 3 வேளையும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்போ போனாலும் இங்கே சாப்பாடு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்காக அவர் ஏற்றி வைத்த அடுப்பு வந்து இப்போ வரைக்கும் அணையாமல் எரிந்து கொண்டு இருக்குன்னு சொல்றாங்க. நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களாம் இங்கே பிரார்த்தனை பண்ணால் குணமாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இங்கே வந்து பிரார்த்தனை நிறைவேறிய அப்புறமா நீங்கள் விரும்பிய பொருட்கள்லாம் காணிக்கையாக செலுத்தலாம். இதுதான் வந்து நேர்த்தி கடனா இன்றும் கடைபிடிக்கிறாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அடுப்பை வந்து எப்பொழுதுமே எரிந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து 21 அடி நீளம், 2.5 அடி அகலம் மற்றும் ஆழம் கொண்டது சொல்கிறாங்க. இந்த அடுப்பு வந்து அணைக்கவே கூடாது என்பதற்காக இங்கே வந்து தீப்பெட்டியே வாங்க மாட்டாங்களாம். இரவு வேலையில வந்து சமையல் செய்யாத வேலையில கூட பார்த்தீங்கன்னா நெருப்பு அணையாமல் இருக்க பணியாளர்கள் ஒருவர் பார்த்தீங்கன்னா விறகுகளை வந்து போட்டுட்டே இருப்பாங்களாம். அன்னதானம் ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்து 142 ஆண்டுகளா தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டே இருக்காங்க. உணவு தயாரிப்பதற்காக அரிசி, உப்பு, பருப்பு வகைகள்லாம் பக்தர்கள் மூலமா காணிக்கையா வருது. தினசரி பார்த்தீங்கன்னா காலை 6 மற்றும் 8 மணி, அப்புறம் பகல் வந்து 12, அதுக்கப்புறம் மாலை 5 மற்றும் இரவு 8 மணி என 5 முறை பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் விசேஷ நாட்கள்ல நாள் முழுவதுமே அன்னதானம் நடக்கும்னு சொல்றாங்க. ஸோ இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம். இவருடைய தந்தை தாய் பெயர் வந்து ராமையா சின்னம்மை. இவர் வந்து 1823ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இவருடைய தாயான சின்னம்மை பார்த்தீங்கன்னா தினசரி ஒரு அடியாருக்கு அன்னமிட்ட பிறகுதான் சாப்பிடுவது வழக்கமா.
தாயுடைய இந்த குணம் பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கும் ஏற்பட்டிருக்கு. அதாவது ராமலிங்கம் வள்ளலாருக்கும் ஏற்பட்டிருக்கு. இதுவே பிற்காலத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏழைகளுக்கு அன்னமிட்டு சேவை செய்ய ஒரு தர்மசாலை அமைப்பதற்கு அடித்தளமா அமைந்ததுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இறைவன் பார்த்தீங்கன்னா ஒளி வடிவில் அருள்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக வடலூர்ல வள்ளலார் சத்திய ஞான சபை வந்து உருவாக்கி இருக்காரு. எண்கோண வடிவில தாமரை மலர் போன்று அமைந்த சபையுடைய முன்பகுதியில பார்த்தீங்கன்னா தீபம் வந்து ஏற்றப்பட்டிருக்கு. தினசரி வந்து காலை 11:30 மணி மற்றும் இரவு 7:30 மணிக்கு நடக்கும் பூஜையின் அப்போ இந்த தீபத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதன் பின்புறம் உள்ள திரைகளுக்கும் பூஜை நடக்கும் சொல்றாங்க. வள்ளலார் பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அதில் ஒரு சில முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் மட்டும் பார்க்கலாம். 5 வயது குழந்தையான ராமலிங்கத்தை பார்த்தீங்கன்னா அவருடைய பெற்றோர் வந்து நம்ம சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு வந்து பூஜை செய்ய சிதம்பர கோவிலுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. வழக்கம் போல வந்து அங்க இருக்க அர்ச்சகரை வந்து கற்பூரம் ஏற்றி கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அர்ச்சனை செய்திருக்காங்க. கற்பூரம் வந்து ஏற்றிய உடனே பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சம் வந்து தோன்றி இருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த 5 மாத குழந்தையான ராமலிங்கம் வந்து சத்தமா வந்து சிரிச்சிருக்காரு. திரை சீலியால் உருவான வேற்று இடத்தைய பார்த்தீங்கன்னா அவர் பார்த்திருக்காரு. இந்த சம்பவம் வந்து ஒரு முக்கிய அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒளி வடிவில் தான் வந்து தெய்வம் இருக்காங்கன்ட்டு அவர் காட்டியிருக்காரு. ராமலிங்கத்துடைய பள்ளி பருவத்துல பார்த்தீங்கன்னா தமிழ் கவிதையெல்லாம் வந்து நல்லா பாடுவாங்களாம். அவர் வந்து வகுப்பறையிலே ரொம்பவே அமைதியா வந்து இருப்பாங்களாம். படிப்புல வந்து ஆர்வம் காட்டத்தில்லையா, ஆனா வந்து நிறைய தமிழ் கவிதை, தமிழ் பாடல்கள்லாம் நிறைய பாடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வீகமான பாடல்கள்லாம் ஏற்றியிருக்காரு. அவருடைய கவிதை, அவருடைய உரையாடல், அவருடைய ஆன்மீகம், அவருடைய பாடல், தெய்வீக பாடல்கள்லாம் ஒரு புதிய வெளிச்சத்தையே வந்து வீசியது சொல்றாங்க. புதிய திசைகளை வந்து வழங்கியதுதான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சென்னை ஜார்ஜ் டவுன்ல இருக்க அந்த கந்தசுவாமி கோவிலில் உள்ள முருகப்பெருமானை போற்றி பாடல்கள் வந்து பாடுவது வழக்கமான ஒரு விஷயம் சொல்றாங்க. ராமலிங்கத்துடைய இளம் பருவத்துல எப்போதுமே பார்த்தீங்கன்னா தனியா தான் இருப்பாராம். தனியா தியானம் அதிகமா செய்வாராம். அவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்கி வழிபடுவாராம். தென்னிந்தியாவுடைய மிக பழமையான கோவிலான திருவொற்றியூர் சிவன் கோயிலுக்கு தினசரி பார்த்தீங்கன்னா வள்ளலார் வருகை தருவாராம். திருவொற்றியூர் சிவனையும் வடிவுடைய அம்மையும் போற்றி பல பாடல்கள் வந்து எழுதி பாடியிருக்காரு. அவர் வந்து ஒரு நாள் இரவு வெகு நேரம் வீட்டுக்கு திரும்பிய அப்புறமா கடும் பசியோடன் தூங்கியிருக்காங்க. திருவொற்றியூர் அம்மனான வடிவுடைய அம்மன் பார்த்தீங்கன்னா அவருக்கு அன்னி வேடத்தில் வந்து அமிர்தம் ஊட்டியதாக புராணங்கள் கூறுது. ஸோ வள்ளலார் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லைன்னு சொல்றாங்க. அவருடைய முழு விருப்பமும் எல்லா வல்ல இறைவனுடைய காலடியில் தங்கி இருப்பது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா ஏதோ விதியின் காரணமாகவும் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நலம் விரும்பியோடைய வற்புறுத்தலுக்காக அவர் திருமணம் செய்து கொள்ள சம்மதிச்சிருக்காரு. ஒரு நாள் இரவு பார்த்தீங்கன்னா வள்ளலார் கவிதைகள் எழுதி கொண்டிருந்தப்போ வெளிச்சம் வந்து மங்கியது சொல்றாங்க. விளக்குல பார்த்தீங்கன்னா எண்ணெய்க்கு பதிலாக தண்ணீரையை வந்து ஊற்றிருக்காங்க. ஆனாலும் இரவு முழுக்குமே தடையின்றி விளக்கு வந்து எரிந்ததா சொல்றாங்க. இது வந்து திரு அருட்பாவின் பெருமையை வந்து உணர்த்தியதா. ஸோ ராமலிங்க அடிகளுடைய கொள்கையில் பார்த்தீங்கன்னா இறந்தவர்களே வந்து எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும் சொல்றாங்க. எதிலும் வந்து பொது நோக்கம் வேண்டும் சொல்றாங்க. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கே உறவுகளே, அவற்றை வந்து துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. சிறு தெய்வ வழிபாட கூடாது சொல்றாரு. அவற்றின் பெயரால பலியிடுதல் கூடவே கூடாது சொல்றாரு. பசித்தவர்களுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கருதாமல் உணவளித்தல் வேண்டும் சொல்றாரு. ஜாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கூடாது, மதவெறி கூடாது. இது மாதிரி நிறைய விஷயம் வந்து அவருடைய கொள்கைகளா இருக்கு. தர்ம சபைக்கான உணவுப் பொருட்களை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசும் குறைந்த விலையில வழங்கி வராங்க. இவருடைய சேவையை கருத்தில் கொண்டு நம்ம இந்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2007ஆம் ஆண்டு இவருக்கு வந்து அஞ்சல் தலை வந்து வெளியிட்டு, அதாவது இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாம்ப் பார்த்தீங்கன்னா தலை வெளியிட்டு கௌரவித்திருக்காங்க. பசியை போன்ற ஒரு வேதனையான துன்பம் வேற எதுவுமே இல்லை. ஆதரவற்ற ஏழைகளுடைய பசி அனைத்து துன்பங்களையும் மிகவும் வேதனையானது சொல்றாரு. பசி தீர்க்கும் ஏழைகளுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு உணவளிப்பது போல இரக்கத்துடன் அனைவரும் விருப்பத்துடன் உண்மையாக உடனுக்குடன் உணவளிக்க வேண்டும்ட்டு அவருக்கு வலியுறுத்தியிருக்காரு. ஏழைகளுக்கு உணவளித்து ஆதரவற்ற ஏழைகளுடைய பசியை போக்குவதற்காக தான் 1867ஆம் ஆண்டு தர்மசாலையை வந்து நிறுவியிருக்காரு. வேற வார்த்தைகளை கூறணும்னா தன்னலமற்ற தன்மை, நேர்மை, பணிவு, கீழ்ப்படிதலுடன் பிறருக்கு வேலை செய்ய தகுதியுடையவர்களாக மாறுவதற்கு மக்களை பயிற்றுவிக்கும் ஒரு பட்டறையாக இந்த சாலை கருதலாம் சொல்றாங்க. சத்திய தர்மசாலை என்பது தெய்வ குணங்களையும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளையும் வழங்கும் வளமான இடமாகும் சொல்றாங்க. 1870ஆம் ஆண்டு நம்ம வள்ளலார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய அன்பான சீடர்களுடைய இடையூறுகளை தவிர்ப்பதற்காக வடலூர்ல இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் மேட்டுக்குப்பம் ஒரு பகுதி இருக்கு. அந்த இடத்துல சிறிய கிராமத்துல பார்த்தீங்கன்னா சித்தி வளாகம் ஒரு வளாகம் இருக்கு. அந்த சித்தி வளாகத்துல தங்க போயிருக்காரு. இந்த சித்தி வளாகம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துல மிகவும் புனிதமான இடம் சொல்றாங்க. தெய்வீக அருள் இங்க மிகவும் துடிப்பானது சொல்றாங்க. ஒருவர் விரும்பியதை பெற முடியும் சொல்றாங்க.
இறுதியா பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதியை வந்து அடைந்திருக்காரு. அது என்ன அருட்பெருஞ்சோதின்னு கேட்டிங்கன்னா, 30/1/1824ஆம் ஆண்டு அன்று இரவு பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து அவருடைய அறைக்கு போயிட்டு அவருடைய அறையை வந்து பூட்டுமாறு சீடர்களிடம் கேட்டிருக்காரு. அந்த அறைக்குள் வந்து சிறிய காலம் தங்க விரும்புவதாகவும் அறிவுறுத்தியிருக்காரு. யாரும் கதவை திறக்க முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு கூறியிருக்காரு. ஆனா அரசு அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிறிய காலம் போயிட்டு அப்புறமா கதவை திறக்க விடாமுயற்சியுடன் முயற்சி பண்ணியிருக்காரு. அறை பார்த்தீங்கன்னா காலியா இருக்கான். ஏன்னா எல்லாம் வல்ல இறைவன் அவரை வந்து தாழ்த்தி விடக்கூடாது. ஸோ கடைசியா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு உயிரினத்தோடைய ஆன்மாவிலும் நுழைந்து தெய்வீக அருளோடைய பாதைக்கு அழைத்து செல்லப்படுகிறாரு. ஸோ வள்ளலார் தம்முடைய மகத்தான தெய்வீக அருளால ஒவ்வொரு ஜீவனையும் தெய்வீக பட்டம் பெற வழி நடத்துகிறார் சொல்றாங்க. அனைத்து உயிர்களும் நிம்மதியா வாழட்டும்னு கூறியிருக்காரு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.